Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. அதுவும் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு ஒரே பைத்தியம் தாங்க பிடிக்குது. அதனால தான் ஒரே ஒரு மாவு தாங்க, ஆனால் மூணு விதமாக செஞ்சு கொடுக்க போகிறேன். அதை பார்த்ததுமே என் பசங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லைங்க, பஜ்ஜி மாவு தாங்க. பஜ்ஜி மாவு கரைச்சி வச்சுக்கிட்டேன். அதிலே வெங்காயமும் கட் பண்ணி வச்சுட்டு, இது மூணுமே என் வீட்டில் இருந்தது, வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நீட் நீட்டாக ஃபிங்கர் பிக்ஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு முட்டை ஒரு மூணு எடுத்து வேக வச்சு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இது மூணுதுமே பஜ்ஜி மாவில் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வந்து மாவில் துவச்சி நல்லா மீன் மாதிரி விட்டு விட்டு எடுத்துக்கிட்டேங்க. அது நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வெங்காயத்தையும் நான் நல்லா பரட்டி எடுத்து பஜ்ஜி மாவில் அதையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது மூணாவது நான் முட்டையையும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. வீட்டில் ஸ்கூலுக்கு ஸ்கூல்லேருந்து வந்த குழந்தைங்களுக்கு என்னமா இருக்குதுன்னு கேட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு மாவில் விதவிதமாக செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க, சூப்பராகவே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.